கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பயில்வானுக்கு தரமான பதிலடி கொடுத்துருக்காரு chefvenkateshbhat அவர்கள். என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். விஜய் டிவியில் பிரபலமான நிகழ்ச்சியில் ஒன்று தான் குக் வித் கோமாளி. இந்த நிகழ்ச்சிக்கு ஏராளமான ரசிகர்கள் வந்து இருக்காங்க. கடந்த 4 சீசன்களாக இந்த நிகழ்ச்சிக்கு ஜட்ஜாக இருக்கிறவங்க வெங்கடேஷ் பட் மற்றும் செஃப் தாமு அவர்கள் தான். இப்போ 5வது சீசனில் chefvenkateshbhat அவர்கள் வந்து விலகியிருந்தார். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஷோவை ப்ரொடியூஸ் பண்ண மீடியா மேசன்ஸ் வந்து விலகினது தான். அதுக்கப்புறமா குக்கு வித் கோமாளி மாதிரியே டாப்பு குக்கு டூப்பு குக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி வந்து தொடங்கியிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு chefvenkateshbhat அவர்கள் ஜட்ஜாக போகவே அந்த நேரத்தில் இது வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக வந்து போக ஆரம்பிச்சது. இவர் வந்து விஜய் டிவிக்கு துரோகம் பண்ணிட்டாரு, காசுக்காக இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்கள் இவருக்கு எதிராக எழ ஆரம்பிச்சது. ஆனால் chefvenkateshbhat அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அப்படியெல்லாம் எந்த ஒரு காரணமுமே கிடையாது. என்ன வந்து டிவி நிகழ்ச்சிகளில் அறிமுகப்படுத்தினது மீடியா மேசன்ஸ் தான். அவங்க ஷோ பண்ணுற இடத்துல தான் நான் இருப்பேன். குக்கு வித் கோமாளியை விட டாப்பு குக்கு டூப்பு குக்கு நிகழ்ச்சியில் சம்பளம் கம்மி தான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை பற்றி வந்த விமர்சனங்களுக்கு விளக்கம் கொடுத்துருந்தாரு. இந்த சர்ச்சையை பற்றி பைல்வான் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து பேசியிருந்தார். அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, காசு அதிகமாக கொடுத்தா யாராக இருந்தாலும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு வேலை செய்ய ரெடியாக தான் இருப்பாங்க. அதனால தான் chefvenkateshbhat அவர்கள் வந்து இந்த ஒரு முடிவை வந்து எடுத்திருக்கலாம். இவர் அதிகமாக சம்பளம் கேட்டு விஜய் டிவியில் கொடுக்காததால சன் டிவிக்கு போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அந்த வீடியோவுக்கு கீழே பயில்வானுக்கு எதிராக நிறைய கமெண்ட்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. இது சம்மந்தமாக chefvenkateshbhat அவர்கள் வந்து இப்போ ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் சங்கடமான ஒரு விஷயம், பயில்வான்னு ஒருத்தர் என்னை பற்றி தரக்குறைவாக பேசிட்டாரு அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோவுக்கு கீழே அவரை பற்றி நிறைய கமெண்ட்ஸ் வந்து போட்டிருக்கீங்க. என்னை நேசிக்கிற மதிக்கிற என்னோட ரசிகர்கள் வந்து என் மேலே நிறைய பாசம் வந்து வச்சுருக்கீங்க. தயவு செய்து அந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் போடாதீங்க. அவரோட நிலமை என்னன்னே தெரியல. பாவம் பணத்துக்காக பண்ணுறாரா இல்லை மனநிலைமை சரியில்லாமல் பண்ணுறாரான்னு தெரியல. அவர் ஏதோ பொழப்புக்காக பண்ணுறாரு, அவர் பாட்டுக்கு பண்ணிட்டு போட்டோம். அந்த சாணியில் கல்லை போட்டு நம்ம முகத்தில் பட வேணான்னு நான் பார்க்குறேன். உண்மை இல்லாமல் இருக்கிற பல விஷயங்கள் இன்றைக்கி சோசியல் மீடியாவில் வலம் வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. இன்றைக்கி என்னை பற்றி வந்திருக்கு, பரவாயில்ல விடுங்க. பொது வாழ்க்கையில் இது வந்து ரொம்ப ரொம்ப சாதாரணம். தலைவர் சொன்ன மாதிரி யார் என்ன சொன்னாலும் நம்ம வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணும். நாம் நம்ம வேலையை செய்வோம், சிரிச்சுக்கிட்டே இருப்போம். யார் என்ன சொன்னாலும் நமக்கு கவலை இருக்கவே கூடாது. நீங்கள் தேவையில்லாமல் உள்ளே வந்து உங்களோட மன நிம்மதியை கெடுத்துக்காதீங்க. ஒரு 500க்கும் மேலே நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட்ஸ் வந்து போட்டிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் வர விஷயத்தை பற்றி நாம் பதில் கொடுத்து நம்மளோட தரத்தை நாமளே குறைச்சிக்க கூடாது. நம்ம அமைதியாக இருப்போம், எந்த நாய் வேணால் குறைச்சிட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி பதில் வந்து கொடுத்துருக்காரு. இந்த ஒரு விஷயம் இப்போது சோசியல் மீடியாவில் செம பரபரப்பாக போயிட்டுருக்கு.